நாட்டில் டெங்கு நோயின் தாக்கம் மீண்டும் அதிகரித்து வரும் நிலையில் மாகாணம் மாவட்ட ரீதியாக டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் விபரத்தை தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு வெளியிட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜனவரி மாதம் முதல் இன்று வரையான காலப்பகுதியில் முப்பத்தி ஓராயிரத்து நானூற்று எண்பது பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் முப்பத்தி ஒன்பது தசம் ஐந்து சதவீதமானோரும், வடக்கு மாகாணத்தில் பதினான்கு தசம் ஐந்து வீதமும், மத்திய மாகாணத்தில் ஒன்பது தசம் ஏழு சதவீதமும், வடமேல் மாகாணத்தில் ஆறு தசம் ஒன்பது சதவீதமும், கிழக்கு மாகாணத்தில் ஏழு தசம் மூன்று சதவீதமானோரும், சப்ரகமுவ மாகாணத்தில் பத்து தசம் மூன்று சதவீதமானோரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு அறிவித்துள்ளது. அத்துடன் மாவட்டங்களின் அடிப்படையில் கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, யாழ்ப்பாணம், கண்டி, குருநாகல், புத்தளம், காலி மற்றும் கேகாலை, இரத்தினபுரி ஆகிய பிரதேசங்களும் டெங்கு நோய் அதிகளவில் பரவும் வலயங்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி டெங்கு நோய் அபாய வலயங்களாக இருபத்தி மூன்று பிரதேசங்கள் இனங்காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.